வந்து நம்ம விமென்ஸ் டே செலிப்ரேட் பண்றோம். வருஷா வருஷம் விமென்ஸ் டே மார்ச் 8ஆம் தேதி ஆனா வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷன். அன்னைக்கு மட்டும் பொண்ணுங்களை செலிப்ரேட் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆபீஸோ காலேஜோ எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் எல்லாமே நடக்குது. அன்னைக்கு ஒரு நாள் இந்த செலிப்ரேஷன் அப்படின்றதெல்லாம் தாண்டி டெய்லி டெய்லி அந்த பொண்ணுங்க வந்து வேலைக்கு போறாங்க, குடும்ப கஷ்டத்துக்காக தான் போறாங்க வராங்க, அவங்க பேஷனுக்காக போறாங்க. சோ அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை கொடுத்தா அந்த ஒரு விஷயம் எவ்வளவு நல்லா இருக்கு. இந்த ஒரு நாள் செலிப்ரேஷன் வந்து எங்களுக்கு பெருசே கிடையாது. உண்மையில இங்க கேட்டு பாருங்க, இந்த ஒரு நாள் செலிப்ரேஷன் எங்களுக்கு முக்கியமானு கேட்டா கிடையாது. எங்களுக்கு தேவை டெய்லி டெய்லி ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில போகணும் வரணும் வேலை செய்யணும். நீங்க எத்தனை பேர் வீட்டுல பெண் குழந்தைங்க இருக்கோ கேளுங்க, நம்பி ஆட்டோல அனுப்ப முடியுதா, நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா? எல்லா இடத்துக்கும் பயம். நம்ம கண்ணுக்குள்ளாரியே பெண் குழந்தைங்களை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும். அது எல்லாமே மாறி எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீடமா நல்லபடியா வேலைக்கு போகணும் வரணும், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா தண்டனை வந்து கொஞ்சம் இருக்கணும், கடுமையா இருக்கணும். அப்படி இல்லையா இன்னொன்னு, இந்த குற்றவாளிகளை வந்து அப்படியே பாதுகாக்க கூடாது. அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி பாதுகாத்துட்டே போயிட்டு இருந்தா என்னைக்குதான் நாங்கெல்லாம் வெளியே வருது? இன்னைக்கு வேணா சொல்லலாம், நீங்களா வெளியில வரலையா வேலை செய்யலையா அப்படின்னு பேசலாம். வரோம் செய்யறோம். இங்க இருக்கிறவங்க கேட்டு பாருங்களேன், எத்தனை பேர் எவ்வளவு விஷயத்த மறைச்சு மனசுக்குள்ளாரே சங்கடமா இருக்கும். வெளியில சொன்னா நம்மள தப்பா நினைச்சிருவாங்களோ, அதுக்காகவே பயந்து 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 தான் இந்த 2025லயும் வந்து இருக்கிறோம். இந்த நிலைமையெல்லாம் அப்படியே மாறணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பா இருக்கு.
வீட்டை விட்டு ரோட்டுக்கே வர முடியலைங்க, நம்பி பிள்ளைங்களை அனுப்ப முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பாக உறுதி செய்யும், அதுல டவுட்டே வேணாம். ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக உறுதி செய்யும். எந்த வகையிலனா, இப்போ அண்ணா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணா வந்துட்டாங்கன்னே வைங்க, கண்டிப்பா தண்டனைகளை கடுமைப்படுத்துவாங்க. குற்றவாளிகளை ஃபர்ஸ்ட் இந்த சேஃப் ஜோன்குள்ளார கூட்டிட்டே போக மாட்டாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்குல்ல? இருக்கு. பாதுகாக்க கூடாது. ஒருத்தன் தப்பு செய்யறானா நீ செஞ்சது தப்புதான் அப்படின்னு சொல்லணும். ஆனா இங்க என்னன்னா அவங்கள சொன்னா இது ஆயிடுமோ இது ஆயிடுமோ. அது இன்னொன்னு என்னன்னா, எல்லாரையுமே வந்து இவங்க அப்பா அப்பான்னு வந்து கூப்பிடுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. உங்க வீட்டு குழந்தையா பார்த்தா நாங்க கஷ்டப்படுறோம்னு போய் அழுவும் போதோ சொல்லும் பொழுதோ நீங்க அதை அப்படியே கேஷுவலா எடுத்துட்டு சரி போமா அப்படின்னு நீங்க சொல்லிடுவீங்களா? இல்ல, அப்படிலாம் பண்ண.